நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி டி தமிழ் உண்மை செய்திகள். இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் முன்னேற்பாடு ஆலோசனை கூட்டம். வெம்பக்கோட்டை மேற்கு திமுக. விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வெம்பக்கோட்டை மேற்கு ஒன்றியத்தில் உள்ள ஆலங்குளம் திமுக அலுவலகத்தில் இன்று இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு முக்கிய ஆலோசனைக் கூட்டம் சிறப்பாக நடைபெற்றது. இக்கூட்டம் வெம்பக்கோட்டை மேற்கு ஒன்றிய கழகச் செயலாளர் திரு ஜெயபாண்டியன் மற்றும் வெம்பக்கோட்டை கிழக்கு ஒன்றிய கழகச் செயலாளர் திரு கிருஷ்ணகுமார் ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் திமுக கூட்டணியில் உள்ள பல்வேறு கட்சிகளின் பிரதிநிதிகள், கிளைச் செயலாளர்கள், கிளை நிர்வாகிகள் மற்றும் புளியங்குளம், ஆலங்குளம், தாயில்பட்டி உள்ளிட்ட சுற்றியுள்ள பகுதிகளைச் சேர்ந்த கழக பொறுப்பாளர்கள் பெருந்திரளாக கலந்து கொண்டனர். இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலை வெற்றிகரமாக எதிர்கொள்ளும் நோக்கில் வாக்காளர் பட்டியல் சரிபார்ப்பு மற்றும் ஆய்வு பணிகள் குறித்து விரிவாக ஆலோசிக்கப்பட்டது. குறிப்பாக புதிய வாக்காளர்களை பட்டியலில் சேர்த்தல், இறந்தவர்கள் மற்றும் இடம் மாறியவர்களின் பெயர்களை நீக்கல், வீடு வீடாக சென்று வாக்காளர்களிடமிருந்து உறுதிப்பத்திரங்கள் பெறுதல் உள்ளிட்ட முக்கிய செயல்முறைகள் குறித்து தெளிவான வழிகாட்டுதல்கள் வழங்கப்பட்டன. மேலும் ஒவ்வொரு வாக்குச்சாவடியையும் மையமாக கொண்டு பரப்புரை பணிகளை திட்டமிட்டு செயல்படுத்த வேண்டும் என்றும், திமுக கூட்டணி கட்சியினருடன் நெருங்கிய ஒருங்கிணைப்புடன் செயல்பட்டு மக்களிடையே அரசின் மக்கள் நலத் திட்டங்களை எடுத்துரைக்க வேண்டும் என்றும் தலைமை அறிவுறுத்தியது. தேர்தல் வெற்றிக்காக கட்சி நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் அனைவரும் ஒற்றுமையுடன் செயல்பட வேண்டும் என்றும், பொறுப்புகளை தெளிவாக பகிர்ந்து கொண்டு களப்பணிகளில் தீவிரம் காட்ட வேண்டும் என்றும் கூட்டத்தில் வலியுறுத்தப்பட்டது. இந்த ஆலோசனைக் கூட்டம் இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் சாத்தூர் தொகுதியில் திமுக கூட்டணியின் வெற்றிக்கான உறுதியான அடித்தளமாக அமைந்தது. நியூஸ் டுவெண்ட்டி டி தமிழ் செய்திகளுக்காக விருதுநகர் மாவட்ட செய்தியாளர் பா அழகர்சாமி. உண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி டி தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.